மக்களின் அன்றாட பொழுதுபோக்காக அமைவது டிவி சீரியல்கள் தாங்க. அதிலும் குறிப்பாக நம்ம sun TV சீரியல்களை சொல்லலாம். காலை முதல் மாலை வரை சன் டிவில ஒளிபரப்பாகும் அனைத்து சீரியல்களுமே மக்கள் மனதுல ஒரு நீங்கா இடத்தை பிடிச்சிருக்கு. என்னதான் சீரியல்கள் கதை விறுவிறுப்பா இருந்தாலும் சில சீரியல்களுக்கு மக்கள் மத்தியில அமோக வரவேற்பு கிடைச்சிருக்கு. sun TV தொடர்ந்து புது புது சீரியல்களை அறிமுகப்படுத்தி வருது. vijaytv மற்றும் sun TV இடையே தொடர்ந்து டிஆர்பில கடும் போட்டி நிலவிக்கிட்டு வருது. அதனால இரண்டு சேனல்களுமே குறைந்த ரேட்டிங் வரும் தொடர்களை முடித்துவிட்டு அடுத்த புது தொடர்களை அறிமுகம் செய்கின்றனர். அந்த வகையில அடுத்த திங்கள் முதல் சன் டிவில moondru muduchu என்ற சீரியல் ஒளிபரப்பாக இருக்கிறது. விஜய் டிவில ஈரமான ரோஜாவை டூவில் நடித்த சுவாதி கொண்டேதான் சன் டிவிக்கு தற்பொழுது சென்றிருக்கிறார். moondru muduchu சீரியலில் அவர்தான் ஹீரோயினாக நடிக்கிறார். வானத்தை போல சீரியலுக்கு பதிலாக இந்த தொடர் தான் இரவு எட்டு முப்பது மணிக்கு வர இருக்கிறது. அதனுடைய ப்ரோமோ தற்பொழுது இணையத்தில் வெளியாகி வைரலாகி வருகிறது.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine timez சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.